உடற்பயிற்சி. எத்தனை பேர் நம்ம உடற்பயிற்சி செய்யறோம்? கிடையாது. கேட்டா காலையிலிருந்து நைட் வரையும் நடந்துகிட்டு தான் இருக்கேன், இன்னும் நீங்க எக்ஸ்ட்ரா நடக்க சொல்றீங்களேன்றாங்க. காலையிலிருந்து இரவு வரையும் நீ நடக்கிறது உன்னுடைய பணிக்காகவும் உன்னுடைய சம்பளத்துக்காகவும் நடக்கிறீங்க. உங்கள் ஆரோக்கியத்திற்காக நீங்க நடக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஸோ உங்களுக்காக எப்போது மெனக்கெட போகிறீர்கள்? ஸோ உடற்பயிற்சி அவசியம். அன்பர்களே, ஒரு சின்ன கதை. ஜப்பான்ல ஒரு பெரிய இதே மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் கூடி இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில நூறு ஆண்டு வாழ்வது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ பேராசிரியர் உரை நிகழ்த்தத்துக்கு போறார். நூறு ஆண்டு வாழ்வது எப்படி? அவர் நிகழ்ச்சியை பேச துவங்குறதுக்கு முன்னாடி கேட்கிறார், நான் கேட்ட மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இங்க இருக்கவங்கல்ல நூறு ஆண்டு வாழ யார் யார் ஆசைப்படுறீங்களோ அவங்க மட்டும் கை தூக்குங்க, அப்பதான் நான் உரையை துவங்குவேன்னு கேட்கிறார். ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கக்கூடிய அரங்கல்ல அதுல ஒரு அறுபது பேரை தவிர மீதி பேர் எல்லாருமே கை தூக்கிட்டாங்க. மீதி பேர் எல்லாருமே கை தூக்கிட்டாங்க. அப்ப என்ன அப்படின்னா அவருக்குள்ளார ஒரு தயக்கம், என்னடா ஒரு அறுபது பேர் மட்டும் கை தூக்கல, நமக்கே ஒரு யோசனை வரும் இல்ல, ஒரு அறுபது பேர் நூறு ஆண்டு வாழ கை தூக்கல அப்படின்னா ஓ அப்ப அவங்களுக்கு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையோ அப்படின்னு இவருக்குள்ள நினைச்சிட்டாரு. அவர் கேட்கிறாரு, ஏன் உங்களுக்கு எல்லாம் நூறு ஆண்டு வாழ்றதுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு முதியவரை எழுப்பி கேட்கிறாரு. அதற்கு அந்த முதியவர் வந்து அந்த மருத்துவ பேராசிரியர்கிட்ட ஒரு பதிலை கொடுக்கிறாரு. அந்த பதிலை கேட்டவொடனே அந்த மருத்துவ பேராசிரியர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். என்ன, ஏங்க ஐயா நீங்க நூறு ஆண்டு வாழறதுக்கு உங்களுக்கு ஆசை இல்லையான்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த அறுபது பேர் கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் சொல்றாரு, ஐயா நாங்க ஏற்கனவே நூறை கடந்து போய்கிட்டு இருக்கோம், நான் என் நூத்தி ஒண்ணு, என் பக்கத்துல இருக்கிற நூத்தி ரெண்டு, பின்னாடி இருக்கவங்க நூத்தி பத்துன்ற மாதிரி ஆயுட்காலம் போயிட்டு இருக்கு, எங்க கிட்ட போய் நீங்க நூறாண்டு வாழ்றதுக்கு ஆசை இருக்கான்னு கேட்டு கை தூக்க சொன்னா நாங்க எப்படிங்க கை தூக்க முடியும்னு கேட்கிறாரு. அந்த மருத்துவ பேராசிரியர் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டார். உண்மையிலே இது நடந்த சம்பவம்.